கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் நறுக்கி வச்சுக்கணும். கத்திரிக்காயை நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சிடணும், இல்லாட்டி கருப்பாயிடும். அதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு நல்ல பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கணும். கருவேப்பிலை, ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஷேப்பில் நறுக்கி வச்சுக்கணும். மசாலா போட்டு எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். வானிலையில் எண்ணெய் வச்சு முதல்ல கத்திரிக்காயை தான் நல்லா வதக்கிக்கணும். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சோம்புத்தூள், உப்பு தேவையான அளவு எல்லாம் போட்டு இதை நல்லா அப்படி பிரட்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. எண்ணெயிலேயே அப்படியே சுருளை வதங்கிக்கணும். இது நல்லா கொஞ்சம் சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்க்கணும். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்தோடனே மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள் இதை வந்து சேர்க்கணும். கத்திரிக்காய் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் நறுக்கி வச்சது, கருவேப்பிலை இதெல்லாம் இதில் சேர்த்துட்றேன். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூளையும் சேர்க்க போகிறேன். 2 ஸ்பூன் மிளகாய் மல்லி சேர்த்து அரைச்ச தூள் போட்டாச்சு. இதில் நான் தண்ணியே ஊற்றலை. இப்போ நான் தக்காளியை நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்க்க போகிறேன். இப்போ தக்காளியும் சேர்த்தாச்சு. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இதை ஒரு 2 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிருவோம், வேகட்டும். அப்படியே தண்ணியே ஊற்றலை நான். இந்த ஸ்டேஜில் இது வெறும் தேங்காய் தான், நான் இதில் எதுவுமே போட்டு அரைக்கலை, வெறும் தேங்காய் தான். இந்த தேங்காய் விழுதை வந்து நான் இதில் ஊற்ற போகிறேன். இதில் வேணால் சோம்பு போட்டு அரைச்சிருக்கலாம், ஆனால் நான் சோம்பு தூளாக சேர்த்துக்கிட்டதுனால இதில் நான் வேறு தண்ணியே ஊற்றலை. அந்த தேங்காய் அரைச்ச விழுதையும் அதை கழுவி ஊற்றினேன் கொஞ்சம், அந்த தண்ணி மட்டும்தான், வேறு தண்ணியே ஊற்றலை. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை வச்சு இதை நல்லா சுருளை வேக வைக்கணும். இப்போ மூடி வச்சிட்டோம்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் இது நல்லா வெந்து வந்துடும். மூடி வச்சு வேக வச்சோம்னா இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துடும். நல்லா ட்ரை ஆகி இந்த மாதிரி வந்துடும் மசாலாவோட. இதை நம்ம என்ன பண்ணணும், அப்பப்போ திறந்து திறந்து இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு வேக வைக்கணும். வேக வச்சுட்டு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுன்னா போதும்னு இதோட நிறுத்திடலாம். இதை வந்து தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுட்டும் சாப்பிட்லாம். இல்லைன்னா சாதத்துலேயே ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நிச்சயமாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. நன்றி. நான் நன்றியே சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னு எங்கள் வீட்டு மாடியில் இருக்க குட்டி பாப்பா சொல்லுவோம். அந்த பாப்பாவுக்காகவே என்னோடய வீடியோவை முழுசாக பார்க்குறவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி.